ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. நம்ம பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்ற மனநிலையில் நீங்கள் ஒவ்வொரு நாளையும் கடக்கணும். ஏன்னா நெகட்டிவான எண்ணங்களோட நம்ம வாழ்க்கையை தொடங்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் இன்றைக்கி எனக்கு உரிய நாள் சிறப்பாக இருக்கும், நான் போகக்கூடிய காரியங்கள் எல்லாம் சிறப்பானதாக அமையும், எனக்கு இந்த நாளை சிறப்பாக சாயப்பா அமைச்சு கொடுப்பாரு. அவர் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த கடவுளை அதிகமாக விரும்பி கும்பிடுறீங்களோ அவர் உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாரு அப்படின்னு நினைங்க. தங்கு தடை இல்லாமல் எல்லா காரியங்களும் சிறப்பாக அமைஞ்சு வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்ட உயர்வுக்கு போகிறதுக்கு இந்த நாள் எனக்கு நல்லபடியாக அமையுது. எனக்கு என்னுடைய நண்பர்கள், என்னை சார்ந்தவங்க எல்லாருமே நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி பல வகையான வார்த்தைகளை பாசிட்டிவாக நமக்கு தகுந்த மாதிரி நாம் தான் சேர்த்துக்கணும். ஏன்னா நாம் அடுத்த கட்டத்துக்கு போகணுமா இல்லையா? இங்கேயே உட்காந்துட்டு அவன் என்ன செய்கிறான் இவன் என்ன செய்கிறான்னு ஆராய்ஞ்சு பார்க்குறதுக்காக நாம் வரல. நாம் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு தான் வந்திருக்கோம். அடுத்தடுத்த கட்டத்தில் வாழ்க்கையில் முன்னேறி போயிட்டே இருக்கணும். இன்றைக்கி ஒரு அடியில் இருக்கோம்னா நாளைக்கு 1.5 அடியாவது லிஸ்ட் எடுத்து வைக்கணும். அட்லீஸ்ட் 1.10 அடி 10 பாயிண்டாவது எடுத்து வைக்கிறதுக்கு உண்டான வழிவகையை பார்க்கணும். இப்போ பார்த்திங்கன்னா மார்க்கில் வந்து இப்போ மார்க் எடுக்கிறாங்க குழந்தைங்க எல்லாருமே. ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிற பொண்ணு வந்து இந்த மிட்டர்ம் டெஸ்ட்டில் வந்து 99 வாங்கிடுதுன்னு வச்சுக்கோங்க. நாம் வந்து ஒரு 70 மார்க் தான் வாங்குகிறோம். அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து அடுத்த தடவை வந்து 100 மார்க் வாங்கிடுது அது அப்படின்னு வச்சுக்கோங்க. நாம் வந்து ஒரு 75 வாங்குகிறோம். இந்த பொண்ணு வந்து கிளாஸ்லேயே 99 வாங்கியிருந்தாலும் 100 மார்க் வாங்கியிருந்தாலும் அந்த பொண்ணு வந்து அடுத்த கட்டத்துக்கு அதோட வாழ்க்கையில் போகுது. ஆனால் நாம் வந்து ஜெயிச்சிட்டோம். இந்த பொண்ணு வந்து 98க்கு மேலே எப்போவுமே எடுக்கிற பொண்ணு தான். அதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் நாம் பார்த்திங்கன்னா 70லேருந்து 80க்குள்ளர நம்ம வாங்கினோம்னாவே நம்ம நல்லா சரியாக ஒர்க் பண்ணுறோன்னு தான் அர்த்தம். சரிங்களா? நல்லா படிக்கிறவங்க, வசதியாக இருக்கிறவங்க இவங்கெல்லாம் முன்னேறதில் எந்த ஒரு விதமான ஒரு ஆச்சரியமும் இல்லை. ஆனால் நாம் முன்னேறது தான் மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே தடங்களாகவும் சங்கடங்களாகவும் கவலைகளாகவும் கஷ்டங்களாகவும் இருந்துகிட்ருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நாம் நிம்மதியாவது வாழ்கிறோமேன்னா அது மிகப்பெரிய சாதனையாக தான் நான் நினைக்கிறேன். சரி, இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாம் நம்ம வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு தான் வந்திருக்கோமே ஒழிய மற்றவங்க ஆஹா இவ பாரு எப்படி இருக்காங்க, இவங்க குடும்பம் பாரு எப்படி இருக்குது, இவங்க குழந்தைங்கள்லாம் பாரு எப்படி இருக்குன்னு சொல்கிறதுக்காக வாழ வரல. ஆனால் நாம் என்ன பண்ணுறோன்னா மற்றவங்க இப்படி சொல்லணுன்றதுக்காகவே நம்ம வாழ்க்கையை தொலைச்சி போடுறோம். நம்மளுக்கு ஒரு சின்ன நல்ல விஷயம் வந்தாலும் அதை மிகப்படுத்தி கொண்டாடுறோம். என் மகன் சின்னவன் சொல்லுவான், யாரையும் உயர்த்தியோ தாழ்த்தியோ பேசக்கூடாது அப்படிம்பான். அது ஒரு விதத்தில் வந்து கரெக்டாக தான் இருக்கும். அவனுங்களே சொல்லுவானுங்க. நம்மளுக்கெல்லாம் கொஞ்சம் ஆசையாக தானே இருக்கும். நம்ம பையன் ஏதாவது செஞ்சால், ஏதாவது ஒரு சாதனை பண்ணுனா நம்ம எல்லாத்துக்கிட்டேயும் சொல்லணும்னு ஒரு ஆசையாக இருக்கும். அதை கூட அவனுங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவானுங்க. இதை தெரிஞ்சால் கூட திட்டுவாங்க. இப்படி ஒரு பசங்க, என்ன செய்கிறது? ஆனால் அவங்கக்கிட்டேயும் வந்து நான் அந்த விஷயத்தை கற்றுக்கிட்டேன். யாரை மிகைப்படுத்தியோ குறைப்படுத்தியோ நம்ம பேசக்கூடாது. மிகைப்படுத்தி கூட பேசலாம், ஏன்னா என்கரேஜ் பண்ணால் அவங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். அதுக்காக இல்லாததை மிகைப்படுத்தி பேசக்கூடாது. சரி, இப்போ பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்கெல்லாம் கரெக்டாக தான் வாழ்ந்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தா நான் அவங்கள குற்றம் சொல்ல வரல. ஏன்னா அவங்க பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் கரெக்டாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நிறைய அனுபவம் இருக்குது, அதெல்லாம் நம்ம கற்றுக்கலாம், ஓகே. ஆனால் அவங்கக்கிட்டேயும் திருத்தக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது. அது அவங்கக்கிட்ட சொன்னால் அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. இந்த ஜாதி சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் இந்த மாதிரி மிகையாக எல்லாத்தையும் சொல்லக்கூடிய விஷயங்களையும் சில பேர் வந்து மிகைப்படுத்தி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்க நம்ம குடும்பத்தை பார்த்து சொல்லணும், நம்ம குடும்பத்தில் ஒரு சின்ன தப்பு கூட நடக்கக்கூடாது, நம்ம குழந்தைங்க ஒரு சின்ன தவறு கூட செய்யக்கூடாது, இந்த சமூகத்தில் நம்ம எப்படி வாழ்கிறது, என்ன பண்ணுறது, இப்படி தான் அவங்களுக்கு கவலையாக இருக்கும். தன்னோட குடும்பத்துக்கு எந்த களங்கமும் ஏற்படக்கூடாது. அதுக்கு அவங்க எந்த விஷயம் எந்த லிமிட்டுக்கு கூட அன்லிமிட்டெடு அந்த விஷயத்துக்கு அவங்க குடும்பத்தில் எந்த குறையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க எந்த லெவலுக்கு வேணாலும் போவாங்க. அந்த மாதிரியான ஒரு செயல்கள்லாம் அவங்கக்கிட்ட இருந்திருக்குது. விஷயங்களும் இருந்திருக்குது, செயல்களும் இருந்திருக்குது, மனசுகளும் இருந்திருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஆர்டிக்கல் படித்தேன். என்னன்னா, வெளிநாட்டிலேருந்து பையனும் பொண்ணும் பேரம்பேத்தியோடு வராங்க. வீட்டில் வந்து பார்த்தா அம்மாவும் அப்பாவும் இல்லை. பார்த்து ஆடம்பரமான சொகுசான ஒரு அப்பார்ட்மெண்ட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த பையனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. நம்ம அப்பாவுக்கு ஒரு சஸ்பென்ஸாக போகலான்னு சொல்லிட்டு அவன் வந்து ஊரில் கால் பண்ணாமல் ஏரோப்ளைன் ஏறினோடனே கால் பண்ணுறான், எடுக்கலை. சரின்னு வீட்டுக்கு ஸ்டேஷன் இதில் வந்து இறங்கணுன்னு ஃப்ளைட்டில் வந்து இறங்குனோடனே மறுபடியும் கால் பண்ணுறான், எடுக்கலை. வீட்டுக்கு வர்றாங்க, கால் பண்ணுறாங்க, எடுக்கலை. அதுக்கப்புறம் பார்த்தா வீடு பூட்டி கிடக்குது. சரின்னு எதிர்த்த வீட்டில் போய் எல்லாத்தையும் கேட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, அப்பா எங்கே போனாங்க அப்படின்னு கேட்கவும் அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு விஷயமே தெரியாதா, அவங்க இங்கே இல்லவே இல்லை, அவங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே ஒரு அனாதை ஆசிரமத்தில் போய் தங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டோட கீயை கொடுக்குறாங்க. இவங்க வாங்கிட்டு வந்தோடனே இவங்களுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. என்ன அனாதை ஆசிரமத்துக்கு போயிட்டாங்களா, எதனால் போனாங்க, இவங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன், எல்லாமே நிறைஞ்சு தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா, இவங்க எல்லாரும் அந்த அட்ரஸை வச்சுக்கிட்டு அங்கே போகிறாங்க. போய் பார்த்தோன்னா அங்கே ஒரு ஃபங்க்ஷன். என்னென்னா வேறு ஒரு கம்பெனிக்காரங்க வந்து இவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக, இந்த பெரியவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு அம்மாவும் அப்பாவும் ஜாலியாக சிரிச்சுட்டு வராங்க. வந்தோடனே அவங்க பார்த்தோன்னே, என்னப்பா நல்லா இருக்கியா என்னன்னு கேட்டோன்னே இவன் கோவமாக கொஞ்சம் பேசுகிறான். ஏப்பா நான் உங்களுக்கு எவ்வளோ பெரிய வீடு கட்டி கொடுத்துருக்கேன், வாங்கி கொடுத்துருக்கேன், அதில் என்னப்பா உங்களுக்கு குறை, அதில் ஏதாவது குறை இருந்தால் நீங்கள் என்கிட்ட சொல்லக்கூடாதா, நான் வேறு வீடு கூட அரேஞ்ச் பண்ணி தருவேன்லப்பான்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, அப்படியெல்லாம் இல்லைப்பா, உனக்கு நீ எனக்கு கொடுத்ததில் எந்த குறையும் இல்லைப்பா, ஆனால் நாங்கள் ரெண்டு பேருமே எனி டைமும் பார்த்து பேசிக்கிட்டே இருக்கோம், எங்களுக்கும் எல்லாத்துக்கூடையும் இருக்கணும், போகணும், வரணும், ஜாலியாக பேசணும், இந்த மாதிரி ஆசையெல்லாம் இருக்குப்பா. நம்ம யார்கிட்ட போய் தெரிவிச்சுக்க முடியும் சொல்லுங்கள், யாருமே அங்கே பேச மாட்டேங்கிறாங்க அந்த அப்பார்ட்மெண்ட்டில். எதுக்கால வீட்டில் இருக்கிறவர் கூட பேசுகிறாரு, எப்பாச்சும் தான் பேசுகிறாரு. அதனால தான்ப்பா இந்த வாழ்க்கை பிடிக்காம நாங்கள் இங்கே வந்துட்டோம். இங்கே நாங்கள் இருக்கோன்றதில் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, நாங்கள் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கோம், அதுதான்ப்பா பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அவர் அந்த அன்புக்காக ஏங்கி எல்லாத்துக்கூடையும் இருக்கணும்னு சொல்கிற ஒரு விஷயத்துக்காக தான் வந்திருக்காரு. ஆனால் அவர் என்ன செஞ்சாருன்னா, தான் பையன் அமெரிக்காவில் படிக்கணும் அப்படின்றது அவர் மனசில் ஒரு ஆணித்தரமான பதிஞ்ச விஷயம். அதனால் அவனை நல்லா படிக்க வைக்கணுன்றதுக்காக அவருக்கு சொத்து பத்து நிலங்கள் எல்லாமே இருக்குது. அவர் ஒரு கவர்மெண்ட்டு ரிட்டையர்டு ஆஃபீஸரு, அவருக்கு பென்ஷன் வருது, எல்லாம் வருது, காசு பணத்துக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி இருக்கிறவர் தான் குழந்தைய தன் கூட வச்சு படிக்க வைக்காமல் அவர் ஹாஸ்டல் ஹாஸ்டல்னு அந்த குழந்தைய சேர்த்து விட்டுறாரு.
ஹாஸ்டல் ஹாஸ்டல்னே சேர்த்து விட்டுறாரு. அப்புறம் என்ன ஆகுது, ஹாஸ்டலுக்கே போயிட்டுருந்த அந்த குழந்தைங்க திரும்பவும் என்ன செய்கிறாங்க, வீட்டுக்கு வரும்போது எப்பாச்சும் ஆஃபர்லி குவார்ட்டர்லி லீவில் வராங்க. வந்து என்ன ஏதுன்னு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அந்த மாதிரி போகிறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள வீட்டில் இருக்கணும், அம்மாக்கிட்ட நேர நேரத்துக்கு அம்மா கையால் செஞ்சதெல்லாம் சாப்பிட்ணும், பக்கத்தில் இருக்க குழந்தைங்க கூடயெல்லாம் பேசி விளையாடணும், இப்படி வீட்டில் இருக்கணும்னு அவங்களுக்கு ரொம்ப ஆசை. ஆனால் இவர் இவரோட லட்சியத்துக்காக தான் குழந்தைய அங்கே சேர்த்தணும் இங்கே சேர்த்தணும்னு சொல்லிட்டு நல்லா படிக்கணுன்றனால சின்ன வயசுலேருந்தே அந்த குழந்தைய ஹாஸ்டல் ஹாஸ்டல்னு சேர்த்திடுறாங்க. அந்த குழந்தைக்கும் சித்தப்பா பெரியப்பா பிள்ளைங்க கூட பேசணும் பழகணும்னு ரொம்ப ஆசை. அது இப்படியே பேசி அதை அப்படியே அதோட லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிட்டாங்க. ஏன்னா இது மாறக்கூடிய விஷயமா அவங்களுக்கு தெரியாததுனால அவங்க அவங்க லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிட்டு வேறு விதமாக இருக்க பழகிட்டாங்க, அந்த வாழ்க்கைக்கு பழகிட்டாங்க. இப்போது யாரை குற்றம் சொல்கிறது? இவங்கள குற்றம் சொல்கிறதா அவங்கள குற்றம் சொல்கிறதா? இந்த மாதிரியான எண்ணங்களின் அடிப்படையில் தான் பல பேர்த்தோட வாழ்க்கையே மாறி போயிருக்குன்னு கூட சொல்லலாம். இப்போ ஒன்றும் இல்லை, எங்கள் அத்தை வந்து சூப்பரான கேரக்டர் தான். எங்களையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் சந்தோஷமாக, அவங்களுக்கு என்னென்னா அவங்க மகன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக எங்களை ஒரு நாள் கூட அவங்க டிஸ்டர்ப் பண்ணதே இல்லை. அப்படிப்பட்ட கேரக்டரான அத்தை வந்து ஒரு விஷயம் பண்ணுவாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து எனக்கு கல்யாணத்துக்கு வந்து நகையெல்லாம் போட்டிருப்பாங்கள்ல, அது எல்லாமே போட்டுட்டு போகணும்னு நினைப்பாங்க. இப்போது நம்மளுக்கு தேவையில்லாமல் எதுக்கு எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போட்டு போகணும்? ஒரு டவுனுக்கு போகணுன்னாலும் கூட போட்டுட்டு போகணுன்னு நினைப்பாங்க. பக்கத்தில் இருக்க சினிமா தேட்டருக்கு போகணுன்னா போட்டுட்டு போகணுன்னு நினைப்பாங்க. எனக்கு சங்கடமாக இருக்கும், யாராவது சினிமா தேட்டருக்கெலாம் நகையெல்லாம் போட்டுட்டு போவாங்களா, வேண்டாங்க மாமா அப்படின்னு சொன்னேன்னா, அவர் ஃபஸ்ட்டு ஒரு டைம் மட்டும் போட்டு போனேன். அதுக்கப்புறம் நான் வலுக்கட்டாயமாக போடவே இல்லை, எனக்கு அது பிடிக்கவே இல்லை. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, எனக்கு சீராக கொடுத்துருப்பாங்கள்ல பாத்திரங்கள்லாம், அதெல்லாம் வந்து எல்லாத்தையும் ஒரே ஒரு அண்டாவில் பெரிய பெரிய இதில் வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்றுக்குள்ளே ஒன்றுக்குள்ளையா போட்டு போட்டு வச்சுருந்தோம். ஆனால் எங்கள் அத்தை என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க வீடு பார்த்திங்கன்னா, நான் வீட்டை குறை சொல்லலை, வீடு வந்து ஒரு சின்ன வீடு தான். அதில் வந்து ரோட்டு மேலே இருக்கறனால அடிக்கடி ஒட்டடை பிடிக்கும். அதில் அந்த அட்டாளி இருக்குது. அந்த அட்டாளியில் பார்த்திங்கன்னா எனக்கு கொடுத்த சீர் பொருள்கள் எல்லாமே ஒன்றுக்குள்ளே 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 வைக்காமல் தனித்தனியாக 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 வச்சாங்க. இது எதுக்காகன்னு எனக்கு தெரியல. மற்றவங்க பாராட்டணும், நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ணு இத்தனை சீர் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியணுன்றதுக்காக அவங்க அந்த மாதிரி வச்சுருக்காங்க.
இதில் என்ன கிடைக்க போகுது, இதில் என்ன மற்றவங்க பாராட்டி நம்மளுக்கு என்ன நடக்க வேண்டியது இருக்குது? அது பூரா வந்து புது பாத்திரங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டடை பிடிச்சி இருக்கும்போது கஷ்டமாக இருக்கும், வெளியே சொல்கிறதுக்கு சங்கடமாக இருக்கும். அப்போ வந்து இவ்வளோ மனப்பக்குவம், என்ன செய்யணும் எது செய்யணுன்றதெல்லாம் அந்த வயசில் எனக்கு தெரியாது. நிறையா பாத்திரங்கள் காணாமல் கூட போயிருக்கும். எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா எனக்கு கொடுக்கும்போது எல்லாத்துலேயும் எங்கள் அப்பாவோட இனிஷியலும் என்னோடய ஃபஸ்ட்டு லெட்டரும் சேர்த்து சேர்த்து அடித்து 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 வச்சுருந்தாங்க. அது மாதிரி இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, எதுக்கு மற்றவங்களுக்காக நம்ம வாழணும்? மற்றவங்களுக்காக வாழணுன்னா நம்ம சம்பாரித்த காசில் 10 பேர்த்துக்குனாலும் ஏதோ ஒரு உதவி, நம்ம வாரத்தில் ஒரு டைமாவோ இல்லை மாதத்தில் ஒரு டைமாவோ ஏதோ ஒரு சின்ன சின்ன உதவி செஞ்சிங்கனாவே அதுவே ஒரு மிகையான ஒரு வாழ்க்கையாக அமையுமே ஒழிய, நம்மளால் 10 பேர்த்துக்கு உபயோகமாக இருக்கணுமே ஒழிய, நம்மளால் மற்றவங்க மனசு வந்து வியக்கிற அளவுக்கு வாழணும்னு அவசியமே இல்லை. அதுக்கு உங்கள் திறமையை பயன்படுத்துங்க, அதில் அவங்க வியந்து போகட்டும். உங்களோட கடமையை செய்யுங்க, அதில் அவங்க வியந்து போகட்டும். இந்த மாதிரியான விஷயங்களில் நல்ல விஷயங்களை செய்யுங்க, அதில் வியந்து போகட்டும். ஆடம்பரமான தேவையில்லாத விஷயங்களை மற்றவங்களை ஈர்ப்பதற்காக நாம் வாழணும்னு எந்த அவசியமே இல்லை. நம்மளுடைய தேவைகள் நிறைவேறினாவே போதும், நம்மளுடைய வாழ்க்கை சுமூகமாக அமையும். சரிங்களா? Thank you Sairam. நாம் எல்லாரும் சிறப்பானதொரு வாழ்க்கையை வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.